இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எத்தனை காம கொடூரன்கள் இருப்பாங்க அப்படின்றது சுத்தமாக வந்து தெரியல. நம்மளும் இதை பற்றி பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாது, ஒருத்தரோட லைஃப் வந்து ரூயின் பண்ணுற மாதிரி வந்து ஆகிடும் அப்படின்னு சொல்லி நம்மளும் நிறைய விஷயங்கள் வந்து பேசாமலே வந்து இருந்தோம். இந்த வினோத் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து இருக்கார்ல, அந்த ஆள் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா கெமி அவர்கள் வந்து ஹக் பண்ணியிருப்பாப்புல, ரொம்ப இறுக்கி அது ஒரு மோசமான முறையில் வந்து ஹக் பண்ணியிருப்பாங்க. பட் கெமி வந்து அது ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா கேம் வந்து நடந்துகிட்ருக்கு, ஸோ கேமில் வந்து பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கப்புறம் அந்த மாதிரி பிடிக்காதீங்க, பட் வேறு மாதிரி புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை தொடர்ந்து எப்போ பார்த்தாலுமே அரோரா சிங்க்லர் வந்து உட்காந்துட்டு இருந்தாலும் சரி, இவர் போய் உட்காந்தாவே அரோரா சிங்க்லர் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு போகும்போது கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரம்யா. ஸோ ரம்யா எப்போ பார்த்தாலுமே இந்த ஆள் வந்து ஒரு மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாப்புல. நேற்றுக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் ஹவுஸோடைய மூணாவது டாஸ்க் வந்து நடந்தது இல்லையா, அந்த டாஸ்க் வந்து இந்த சாப்பிட்ற போட்டி வந்து நடந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வெற்றி பெற்று பயங்கரமாக சந்தோஷமாக கும்மா நடிச்சிட்டு இருக்கும்போது இவர் போய் ரம்யாவை ஒரு மாதிரி கட்டி பிடிக்கிறாரு. அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஆரம்பத்துலேயே பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்கும் அப்படின்னு, ஓகேவா? ஸோ அதாவது ஒரு ஜென்ரலாக நார்மலாக வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணுறதுக்கு, அதாவது ஃப்ரெண்ட்லியாக ஹக் பண்ணுறதுக்கும் வேறு மாதிரி விதத்தில் ஹக் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது, சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வினோத் வந்து ஹக் பண்ணுறாரு. ஒரு மாதிரி அன்ஈஸியாக தான் ஃபீல் பண்ணுறாங்க ரம்யா. ஓகே, ஸோ அது வந்து ரொம்ப மோசமாக வந்து இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது அந்த வீடியோ பார்க்கவே. ஏன் அந்த மாதிரி வினோத் வந்து பண்ணுறான்னு தெரியல, எனக்கு தெரியல, சுத்தமாக புரியல. எல்லாரும் நல்ல பசங்களாக இருங்கடானா எவனுமே கேட்க மாட்டேங்கிறானுங்க. ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட ஆபாசங்கள், எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது இப்போ தான் இப்போ தான் லாஸ்ட் வீக்லேருந்து தான் கொஞ்சம் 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 அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியில் வந்து அவ்வளோ எதிர்ப்புகள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பண்ணுறது அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இப்போது பாக்கியா பாக்கியா அப்படின்னு சொல்லி ஒய்ஃபை பற்றி அவ்வளோ பேசுகிறாப்புல இந்த வினோத்து. எதுக்கு இந்த வேலை? எந்த பெண்களை பார்த்தாலும் எதுக்காக அப்படியே போய் ஒரு மாதிரி எந்த பொண்ணுங்களை பார்த்தாலும் ஹக் பண்ணுறது? அதுக்கப்புறம் திவாகரை வந்து ஒப்பிட்டு நம்ம சொல்லி ஆகணும். திவாகர் எப்படி போய் ஒவ்வொரு பொண்ணுக்கிட்டையும் கிஸ் கொடுங்க, ஹக் பண்ணுங்க, தொடர்றதுக்கு போகிறது, கட்டிப்பிடிக்க போகிறது அப்படின்னு சொல்லி போகிறாங்களோ அதே தான் இவரும் பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு புரியல, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் அப்படி ஆகிட்டாங்களா, நல்லா இருந்த ஆட்கள்லாம் வந்து அப்படி ஆகிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருக்குது. ஏன்னா எல்லாருமே அப்படி தான் இருக்கான், எல்லாருமே அப்படி தான் இருக்கான். கமருதீன் அந்த மாதிரி தான் இருக்கான், எஃப்ஜே ஒரு மாதிரி இருந்தான், திவாகர் அப்படி தான் இருந்தார், வினோத் அப்படி ஆகிட்டான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே வந்துருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச அந்த இடமே அப்படிப்பட்ட ஒரு இடமா இல்லை வந்து இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்கள், இது ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேளை அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா என்னெல்லாம் எனக்கு தெரியல. பட் வினோத்துக்கு இது தேவையில்லாத ஒரு வேலை. பிள்ளைங்க குட்டிங்களுக்கெல்லாம் ஒரு வீடு வாசல் கூட இல்லை, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எதுக்கு இந்த வேலை அப்படின்னு தெரியல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.